SSG செய்திகள் வாசிப்பது கீதா. செங்கல்பட்டு காட்டாங்குளத்தூர் அருகே திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் NDA கூட்டணி கட்சிகள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றிய அதிமுக சார்பில் கிராம மக்களின் 125 நாள் வேலை உறுதி திட்டத்தை சீர்குலைக்க முயலும் திமுக அரசை கண்டித்து காட்டாங்குளத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு NDA கூட்டணி கட்சிகள் பங்கேற்ற கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஒன்றிய கழக செயலாளர்கள் இ. சம்பத்குமார், CR Gunasekaran, Gaja என்கிற கஜேந்திரன் ஆகியோர் நிகழ்ச்சி ஏற்பாட்டிலும் கழக மகளிரணி இணைச் செயலாளருமான முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கனிதா சம்பத் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் நந்திவரம் கூடுவாஞ்சேரி அதிமுக நகர செயலாளர் டி. சீனிவாசன், மறைமலை நகர செயலாளர் MGK Gopikannan உள்ளிட்ட அதிமுக முக்கிய நிர்வாகிகளும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளான பாஜக, பாமக, புரட்சி பாரதம், தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கூட்டணி கட்சிகளை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் என சுமார் 1000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று திமுக அரசுக்கு எதிரான முழக்கங்களை எழுப்பியவாறு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். SSG செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கனிதா சம்பத் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர் சம்பத்குமார் அவர்களே, கஜா அவர்களே, குணா அவர்களே.
போட்டாருன்னு சொல்றாங்க. இந்த பணம் நம்ம அது கொடுக்கவே இல்லை. 1000 ரூபாய் தரம் தேர்தல் வாக்கு கொடுத்தாரு. ஆனா சட்டமன்றத்தில் எடப்பாடியார் இது தொடர்ந்து போராடினார். இந்த
உறுப்பினர் மரியாதைக்குரிய கனிதா சம்பத் அவர்களே, காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்தின் செயலாளர்கள் அண்ணன் சம்பத் அண்ணன் அவர்களே, குணசேகரன் அவர்களே, கஜேந்திரன் அவர்களே, மாவட்ட கவுன்சிலர்கள் எல்லாமே இது உள்ளதான் இருக்கிறாங்க. இந்த சேர்மன் ஆகட்டும், ஆளுங்கட்சி ஒன்றிய கவுன்சிலர் ஆகட்டும், இவங்க போடுகிற திட்டங்கள் ஒண்ணுமே இல்லை. இதுக்கு எல்லாம் முழு உடந்தையா இருக்கிற பிடிஓவை எங்களுக்கு இன்னும் 2 60 நாள் வெயிட் பண்ணிக்கிங்க. நிச்சயம் ஆட்சி மாறதான் போகுது. நீங்க என்னென்ன பண்ணிருக்கீங்க, என்னென்ன ஊழல், மத்திய அரசு எவ்வளவு திட்டங்களை கொடுத்திருக்கு, அந்த திட்டத்துல இந்த காட்டாங்குளத்தூர் ஊராட்சியில எவ்வளவு ஊழல் நடந்திருக்குன்றத நாங்க வெட்ட வெளிச்சமா கொண்டு வரோம், கொண்டு வர போறோம். இதே இடத்துல LED வச்சு இன்னும் 20 நாட்களுக்குள்ள LED வச்சு நீங்க செய்த ஊழல்களை நாங்க வெளியே கொண்டு வர போறோம்.
அன்பு சகோதரி கனிதா சம்பத் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த மாவட்டத்தினுடைய எங்களுடைய தலைவர் மரியாதைக்குரிய ரகுராமன் அவர்களே, ஏனைய பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, தேசிய ஜனநாயக கூட்டணியை சார்ந்த மேடையில் இருக்கிற அனைத்து தலைவரும் தெரிஞ்சவங்க தான். ஆனால் வெயில் அதிகம் மத்திய அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. ஆனால் அதை மறைத்து மத்திய அரசாங்கம் இந்த 100 நாள் வேலை திட்டத்தையே கிடப்பிலே போட்டிருக்கிறது என்று பொய் பிரச்சாரத்தை சொல்லி ஸ்டாலின் அரசாங்கம் இந்த மக்களிடம் பொய்ய சொல்லிட்டு இருக்கிறார்.
மத்திய அரசாங்கம் இந்த தமிழ்நாட்டில் செய்த சாதனைகள் பல இருக்கு. நம்ம சட்டமன்ற தொகுதியில எங்களுடைய மாவட்ட தலைவர் திரு ரகுராமன் அவர்கள் சொன்னாங்க, சட்டம்
504 வாக்குறுதியை நிறைவேற்றணும்னா கூட்டணியை வச்சுன்னு நீ நிக்கணும்னு அவசியமே கிடையாது. எங்க அம்மாவா இருந்தாங்கன்னா ஆட்சியில இருந்து எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டு நான் தனிச்சு நானும் மக்களை மட்டும் கூட்டணி நினைச்சு நின்னாங்க. நீ சொல்ற இல்லையா 524 மக்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்த்துட்டேன்னு சொல்றல்ல, நீ உண்மையானவனா இருந்தா நீ தனிச்சு நின்று பார்க்கலாம். நாங்களும் தனிச்சு நிக்கிறோம், எங்களுக்குள்ள வா மோதிக்கலாம், நீ பார்க்கலாம். நீ செய்த சாதனைனா நாங்க செய்த சாதனை நடந்து தெரிஞ்சுக்கலாம். அதை விட்டுட்டு உன் கூட்டணியில இருக்கிற கட்சிக்காரெல்லாம் கூட விட்டுங்க, உன் கட்சிக்காரன் உனக்கு ஓட்டு போடுறான்னு பாத்துக்க. இப்போ ஏதோ உனக்கு ஆட்சி இருக்குதுன்றதுனாலதான் இன்னைக்கு உன் கட்சிக்காரெல்லாம் அடிமட்ட தொண்டெல்லாம் அடங்கி இருக்கிறான், அமைதியா இருக்கிறான். அவனுடைய மனசுல அப்படியே கூறின்னு இருக்கிறான் திமுக காரன். மாற்று கட்சியெல்லாம் உன் கட்சிக்காரனுடைய நிலைமை எங்க நிலைமை. உன் கட்சியில யார் நல்லா இருக்குதுன்னு சொன்னா முதலமைச்சர் உன் குடும்பம் நல்லா இருக்குது, உன் மாமன் மச்சான் நல்லா இருக்கிறான், அதை விட்டா அமைச்சர் நல்லா இருக்கிறான், அதை விட்டா மாவட்ட செயலர் நல்லா இருக்கிறான், அதை விட்டா ஒன்றிய செயலர் நகர செயலர் நல்லா இருக்கிறான்.
அமாவாசை தான் இருக்குது. திங்கட்கிழமை ஒரு அமாவாசை, அதுக்கு அடுத்து அடுத்த மாசம் ஒரு அமாவாசை. இந்த ரெண்டு அமாவாசை தான் அவங்களுக்கு இருக்குது. நான் அந்த திமுக ஆட்சி வந்ததுல இருந்து 2021ல பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து 500க்கும் 20 வாக்குகளை கொடுத்தாங்க. எந்த வாக்குகளை இங்க பேசுற கட்சி தலைவர்கள்லாம் சொன்னாங்க.
விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
விடியா திமுக அரசே,
விடியா திமுக அரசு,
விடியா திமுக அரசே,
விடியா திமுக அரசு, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினை
பொய்த்து விட்டது, பொய்த்து விட்டது.
திமுகவின் வாக்குறுதிகள் அனைத்தும் பொய்த்து விட்டது.
அரசின் வாக்குறுதி அனைத்தும் பொய்த்து விட்டது.
திமுகவின் வாக்குறுதிகள் அனைத்தும் பொய்த்து விட்டது.
திமுக அரசை கண்டிக்கிறோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை. ஆட்சியிலே போதைப் பொருள் புழக்கத்திலே முன்னணியில் நிற்குது, முன்னணியில் நிற்குது,
முன்னணியில் நிற்கிறது, முன்னணியில் நிற்கிறது.
பெண்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் முன்னணியில் நிற்குது, முன்னணியில் நிற்குது.
முன்னணியில் நிற்கிறது, முன்னணியில் நிற்கிறது.
போதும், போதும், போதும்.
போதும் போதும்.
விடிய திமுக ஆட்சியிலே, தமிழக மக்கள் பட்ட பாடும் போதும்.
விடியா திமுக ஆட்சியிலே தமிழக மக்கள் பட்ட பாடு. திராவிட முன்னேற்ற கழகம்
என்று வெல்க வெல்க வெல்கவே.
என்று வெல்க வெல்க வெல்கவே.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடுங்கோல் ஆட்சியை அகற்ற வேண்டும் என்றும் மக்கள் விரோத போக்கை கண்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் தோழமை கட்சிகளை சார்ந்த தோழர்களுக்கும் வருகை புரிந்து சிறப்பித்த அனைத்து நகரத்தை சார்ந்த மறைமலை நகர் நகரத்தை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களுக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும் ஊடகத்துறையை சார்ந்தவர்களுக்கும் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.